இந்த கம்மாயில் வருஷம் வருஷம் நாங்கள் வந்து மீன் குஞ்சுகள்லாம் வாங்கி நேர்த்தி கடனுக்காக நான் கிராமத்தில் இருந்தும் சரி மற்ற தனியார்களும் அதிகமான அளவில் குஞ்சுகள் வாங்கி விட்டு அது வளர்ந்து வரும். இது நேர்த்தி கடனுக்காக விடுறது. இப்படி எல்லா ஊர்களில் இருந்து வந்து கிட்டத்தட்ட பாருங்கள், இன்றைக்கி ஒரு 10,000 பேர்கிட்ட வந்து இந்த மீனை பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆக எல்லார் வீட்லேயுமே மீன் குழம்பு, யாருக்குமே காசு காசு கிடையாது. இலவசமாகவே நாங்கள் வந்து இந்த வருஷம் வருஷம் கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 20,000 ரூபா செலவு பண்ணி இந்த விழாவை நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஐந்து கோயில் முத்தன் ஒரு இந்து கோயிலாக இருந்தாலும் கூட மும்மதமும் சம்மதம்ன்ற அளவில் இன்றைக்கி வந்து அத்தனை தரப்பு சமுதாயத்து மக்கள் வந்து மீன் பிடிச்சி அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டு போய் இந்த பகுதியே இன்றைக்கி பார்த்தா மீன் குழம்பா தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஒரு நல்ல சமத்துவத்திற்கான ஒரு விழாவாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம்.
பட் இதை பார்க்கறதுக்கு ஓவராலாக நிறைய மக்கள் வந்து தண்ணி எடுத்துட்டு மீன் தண்ணிக்குள்ளே இறங்கி மீன் பிடிக்கிறத பார்க்கறதுக்கு குழந்தைங்களும் பெரியவங்களும் வந்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க.